மதுரை காந்தி என்.எம்.ஆர் சுப்பராமன் மகளிர் கல்லூரி மாணவிகள் பங்கேற்ற மாரத்தான் நடைபெற்றது. காதி, கிராமத் தொழில்கள் மற்றும் நாட்டு நலப்பணித் திட்டம், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய மதுரை காதி மாரத்தான் 2025 மதுரை காந்தி என்.எம்.ஆர் சுப்பராமன் மகளிர் கல்லூரி மாணவிகளால் அவ்வளாகத்தில் தொடங்கி தெப்பக்குளம் சுற்றுச்சுவர் முழுவதும் சுற்றி இனிதே நிறைவடைந்தது. பின்னர் கல்லூரியில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இந்திய அரசு கிராமத் தொழில்கள் மற்றும் காதி வாரியத்தின் தலைவர் மனோஜ் குமார் மற்றும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தின் பொறுப்பு பதிவாளர் பேராசிரியர் மு. ராமகிருஷ்ணன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். அவர்களை கல்லூரி தலைவர் எம்.கே. ஜவஹர் பாபு, தாளாளர் திருமதி எம்.வி. ஜனரஞ்சனி பாய், செயலாளர் திருமதி என்.எம்.ஹெச். கலைவாணி மற்றும் முதல்வர் முனைவர் கே.எஸ். கோமதி ஆகியோர் வரவேற்றனர். இந்நிகழ்வை காதி மற்றும் கிராம தொழில்கள் வாரியம் மதுரை பிராந்திய இயக்குநர் செந்தில் இராமசாமி, தேசிய சேவை திட்டம் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் எம். பாண்டி மற்றும் துணை முதல்வரும் NSS திட்ட அலுவலருமான முனைவர் எஸ். மயிமா ஆகியோர் இணைந்து சிறப்பாக நடத்தினர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.